விட்டுறாத.
ஐயோ சாமி.
வா, முடியல சிவா.
பாத்து.
வா, ஒரு இளநீ காட்டு. ஓடு.
ஆமா, பாத்து.
சிவா.
என்னாச்சு?
என்னாச்சு?
என்னாச்சுப்பா?
சிவா, சிவா.
எனக்கு ரொம்ப பசிமா இருக்கு. ஒரே ஒரு இளநீர் குடுப்பா.
எனக்கு வயசான காலத்துல ஏற தெரியாதும்மா. அண்ணனை வேணா கேட்டு பாரும்மா.
கேக்குது.
நானே ஏற முடியாது. சும்மா ஏறு, எனக்கு ஏறவே தெரியாது இளநீ. சும்மா
இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சித்தப்பா, பெத்த பிள்ளை கேட்கல, ஏறு மேல.
ஏய்.
பெத்த பிள்ளை கேட்கல, இளநீ பறி, ஓடு.
கை கால்லாம் நடுங்குதுடா.
பிரியாணி திண்டா, பிரியாணி. ஏறு மேல. பிரியாணி திண்டில, ஏறு.
ஏற தெரியாதுடா.
ஏறு மேல, ஏறு.
ஆனா கீழே வேணா குனிறேன், ஆனா மேல வேணா ஏறி வேணா பேசிக்கோங்க.
நீ ஒரு அப்பா என்னடா?
ஏறுப்பா, சித்தப்பா, ஏறு சித்தப்பா.
எங்க ஏற முடியுதுல? எங்க?
அப்ப இந்த
ஏற முடியல, வயசு.
சித்தப்பா, ஏறு.
டேய், சீக்கிரமா ஏறு, படிடா.
பா, நான் கேட்கல இப்ப. ஏறுப்பா மேல.
ஏய், ஏறுங்கடா.
நான் இருக்குதா?
ஆ, ஏத்தி விடு.
ஏறுவா. சித்தப்பா, குனி சித்தப்பா அண்ணா. சித்தப்பா, எந்திரி. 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 ஏ, சித்தப்பா, விட்டுறாத. சித்தப்பா.
விட மாட்டேன்.
சித்தப்பா.
விட மாட்டேன்.
சித்தப்பா, இது பண்ண, சித்தப்பா, சித்தப்பா, இது நானே கட்ட மாட்டேங்குது.
காலை விடுறீங்க. இல்லையா? இருக்கிற அவளை பிடிச்சி.
சித்தப்பா.
ஏய், காலை விடு.
ஏ, சித்தப்பா, எனக்கு எட்ட மாட்டேங்குது, சித்தப்பா.
போய் ஏறு.
பெர்ரா.
ஏ, சித்தப்பா, தாங்க முடியல.
பெர்ரா.
ஏ, எங்க சித்தப்பா, தாங்க.
ஏய், பெர்ரா.
ஏ, சித்தப்பா, விட்டுறாத, சித்தப்பா, விட்டுறாத.
பெர்ரா.
சித்தப்பா, விட்டுறாத.
ஏய், பெர்ரா, ஐயோ.
தங்கச்சி, தங்கச்சி.
சரி, சித்தப்பா, ஏறுப்பா.
கொஞ்சமா.
ஆமா.
சித்தப்பா, வேணாம் சித்தப்பா.
ஏய், யார்றா வயசான காலத்துல?
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? இது என்ன?
எனக்கு பசிமா இருக்குடா.
என்ன பஞ்சு மிட்டாய் பறிச்சு கொடுக்கா? மிட்டாயா இது?
ஏய்.
சித்தப்பா.
என்ன?
நீ அப்படியே என் மேல ஏறினா அப்புறம் பறிக்கிறா என்ன சித்தி?
இல்லடா, ஒண்ணு ஒண்ணுடா.
என் மேல ஏறினா பறிக்கிறல சொல்றா.
ஏய், இதுக்காண்டி சோத்தை போட்டா?
என் மேல ஏறினா பறிக்கிறல சொல்றா. ஆ, சொல்றா.
நான் லைட்டா தூக்கி விடுவேன்.
தங்கச்சி, ஏறு தங்கச்சி, டக்குனு. அப்பா தாங்க முடியாம தாங்குறாரு தங்கச்சி. தங்கச்சி.
சோறு ஒண்ணு போட்டு யாரு?
அடா.
ஐ.
யா.
ஐ.
ஐயோ,
சித்தப்பா, விட்டுறாத.
ஐயோ, சாமி.
வா, முடியல சிவா.
பாத்து.
வா, ஒரு இளநீ காட்டு. ஓடு.
ஆமா, பாத்து.
சித்தப்பா.
என்னாச்சு?
என்னாச்சு?
என்னாச்சுப்பா? என்னாச்சுப்பா?
சித்தப்பா. என்ன சித்தப்பா?
ஆஹா, வேற ரத்தத்தையா?
சித்தப்பா, என்னாச்சு?
என்னாச்சுப்பா?
ஐயோ.
சித்தப்பா. என்ன சித்தப்பா, இளநீ?
நீ ஒரு வாய் சோறு போட்டு மூக்கை உடச்சு விட்டியே. வர ரத்தம். ஐயோ, நான் போறேன், நான் வரலடா.
சித்தப்பா, இந்த இளநீ. சித்தப்பா, இளநீ. சித்தப்பா, தேவை சித்தப்பா. உங்களால, உங்களால, உங்களால.
இங்க ரத்தத்தை. வாயால வருதுடா ரத்தம்.
ஒரு இளநீ காண்டியா, ஒரு இளநீ காண்டி போய் பாரு சித்தப்பாவா.
இப்படி ஆகுதுன்னு எனக்கு தெரியலடா.
எருமை மாடு மாதிரி வளர்ந்துருக்க. ஆ? ஒரு இளநீ பறிக்க தெரியல.
இளநியா?
அப்பா,
சித்தப்பா.
திரும்பி என்ன சொல்றாள் பாரு, மூக்கை உடச்சது இல்லாத திரும்பி.
இளநீ பறிக்க தெரியலையா?
ஒரு இளநீ பெரிய வயசான காலத்துல மூக்கை உடச்சு விட்டாலும்.
ஏற வேண்டியது மேல.
ஆ?
இந்தா, லூசு.
ஆ?
சோறு சோறு
சித்தப்பா, திண்டு தப்பா போச்சு நம்ம.
திங்க வச்சு சாவடிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
சாவடிச்சிருக்கு நம்மள. ஒரு இளநீக்காண்டி நீங்க பாரு மூக்கோட சுத்திராரு சித்தப்பா.
போட்டு ராகுல் வேண்டாம்.
ஆ.
பெரிய மரம் வேண்டாம், சின்ன மரம் சின்ன மரம் ஒரே ஒரு பசுமை.
ஏ, போம்மா, பெரிய மரத்துல.
அந்த மரமும் ஏற முடியாது.
இந்த மரம் ஏற மாட்டோமா? சும்மா இருமா நீ வேற.
ஏய், ஒரே ஒரு இளநீர் கொண்டுடா, ப்ளீஸ்.
இந்த
ரொம்ப பசிமா இருக்குடா.
அவங்க அக்கா ஆசையா கேக்குறா.
அக்கா, அக்கா, நீங்க அக்கா ஏறுங்க, மேல ஏறுங்க, போங்க. அக்கா நீனு.
உன்னா பேசாத ராகுலு.
டேய், இங்க பாரு, ஒன்னா பேசி பேசி இப்படி செத்துட்டாரு. போடுமா.
என்னாச்சுப்பா?
அப்பா, சித்தப்பா. உங்களால ரெண்டு பேரும்.
எல்லாம் காப்பாடுங்க.
சித்தப்பா.
என்னாச்சுப்பா?
சித்தப்பா.
அப்ப இடு.
சித்தப்பா, எந்திரி சித்தப்பா. சித்தப்பா. சித்தப்பா, ஏய், ஏந்தி. ஒழுங்கா படுங்க. சித்தப்பா.
ஐயோ, ஐயோ.
சித்தப்பா, உள்ள வா, சித்தப்பா.
என்னாச்சுப்பா?
சித்தப்பா. உங்களால ஏம்மா போட்டுட்டு.
சரியா வந்துருங்கக்கா.
என்னது?
எங்க பாலு? எல்லையில இருப்பா. என்னமாச்சு?
நீங்க ஏன் எங்க கேட்கல? அதோட மயக்க போட்டாருக்கா. கொஞ்சம் பால் ஊத்தினா அப்பாவுக்கு சரியா போயிருப்பா.
வாலா?
பால் ஊத்துடி.
உங்க வாயில ஊத்தி சாவுடி. அப்பா, சித்தப்பா. எந்திரி சித்தப்பா. ஆ, சித்தப்பா. ஏய், ஏய். ஐயா, இங்கே உட்கார வைக்கிறே. டேய், இல்ல. ஆ, சித்தப்பா, ஆ, சித்தப்பா.